தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சார், 2025 அரசியல் எப்படி இருக்கும்? அதிமுகவுடைய களம் 2025 எப்படி இருக்கும் சார்? அதிமுகவுடைய களம் 2025 எப்படி இருக்கும்?
2025ல அதிமுக முன்னேற்றம் எப்படி இருக்கும்?
அதிமுக களம்
தொண்டர்கள் இப்ப எப்படி புத்தணிச்சிருக்காங்க, அதை பத்தி ஒரு வார்த்தை.
2025ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பொற்கால ஆண்டாக அமையும்.
வாழ்த்துக்கள். வாங்க,
சார், கட்சியில இருந்து நீக்கிறது விதிமுறை மீறல்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க? என்ன மாதிரியான விதி மீறல் நடந்திருக்கு சார்?
பொறுத்திருந்து பாருங்க.
சார், இந்த ஆண்டு
அனைத்தும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும்.
வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த எடப்பாடி பழனிச்சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 வந்து அதிமுக பொற்கால ஆட்சி அமைன்னு சொல்லியிருக்காரு. இது உங்க கருத்து இருக்கு.
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களின் உரிமையை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். நிர்ணயம் செய்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய அந்த அவருடைய இதயத்திலிருந்து எழுந்த அந்த கோரிக்கை உறுதியாக நிலைநிறுத்தப்படும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
சார், அதே போல இந்த நம்ம அண்ணா பல்கலைக்கழக மாநில விஷயமா அனைத்து கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் உள்ளிட்டவை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. உங்க சார்பில் அது குறித்து ஏதாவது பண்ண போறோம்? ஏன்னா இப்போ அதிமுக கூட தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க எடப்பாடி தலைமையில. விஜய் கூட ஆளுநர்.
என் சார்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த மாதிரியான துயரச் சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன்.
சார், அதே மாதிரி கடைசி கொஸ்டின், விஜய் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆளுநர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு. எப்பவுமே ஆளுநரை சந்திக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஆதரவாக பேச ஆளுநர் கூறக்கூடிய நிலையில விஜயோட சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
திரு விஜய் அவர்கள் தனியாக ஒரு தனி கட்சி ஆரம்பித்து வழிநடத்துவதற்கு இன்றைக்கு தான் ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய எதிர்கால இலக்கு எதை நோக்கி செல்கிறது என்பதை பார்த்துதான் நான் உறுதியாக என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியும்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் கூட பயணிக்க வாய்ப்பு இருக்கா சார்?